இங்க கமலான்றவங்களோட ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் இப்ப துபாய் கிளம்பி போயிடுறாரு. இப்ப இவர் துபாய்க்கு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு குழந்தையே பிறந்திருக்கும். ஆனா இவரு இவங்களுக்கு ஒரு வாட்டி கூட கால் பண்ணி பேசிருக்க மாட்டாரு. இப்ப கமலாக்கு காது கேட்கறதால அவங்க வேலை செய்யற இடத்துல அவங்க ஓனர் இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு பேசிட்டே இருப்பாரு. இப்ப டாக்டர் கிட்ட போய் கேட்டா உங்களுக்கு காது மிஷின் வாங்குறதுக்கு 15,000 ரூபாய் ஆகணும் அவரும் போய் சொல்றாரு. இப்ப இவங்களும் வேலைக்கு போயிட்டு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா காசு இப்ப சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நடுவுல அவங்க ஹஸ்பண்ட் நினைச்சு இப்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க அழுவுறத பார்த்து அங்க வந்து பெரியவரும், ஏமா என் பையன் துபாயில தான் வேலை செய்றான், இருமா நம்பர் வாங்கி தர சொல்லிட்டு இப்ப அவங்க பையன் கிட்ட பேசி இவரும் இப்ப நம்பர் வாங்கி கொடுத்துறாரு. இப்ப இந்த நம்பரை வாங்கிட்டு அவங்களும் இப்ப ரொம்ப சந்தோஷமா கடைக்காரர் கிட்ட போயிட்டு நம்பர் கொஞ்சம் கால் பண்ணி கொடுங்க சொல்லிட்டு இப்ப கேக்குறாங்க. இப்ப இவங்களுக்கு காது கேட்காததுனால இப்ப கடைக்காரர் இப்ப பேச சொல்றாங்க. இப்ப அவரு உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா இருக்காராம், சீக்கிரமா உங்களை பார்க்க வரான்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாரு. இப்ப இதை கேட்டு அவங்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இப்ப சேர்த்து வச்ச காசை வச்சு இப்ப இயரிங் மிஷின் இப்ப வாங்கிடுறாங்க. இப்ப இயரிங் மிஷின் வாங்கின உடனே ஹஸ்பண்ட் தான் முதல்ல இப்ப கால் பண்ணுவாங்க. இப்ப அவங்க ஹஸ்பண்டுக்கு இப்ப கால் பண்ணி கமலான்ற பேரை மட்டும் இப்ப இவங்க சொல்லுவாங்க. இப்ப இவங்களுக்கு காது கேட்காதுன்னு நினைச்சு அவங்க ஹஸ்பண்ட் இப்போ வேற யாரோ பேசுவாங்க நினைச்சு, நான் கல்யாணம் பண்ணி துபாயிலே செட்டில் ஆயிட்டேன், இனிமேட்டு அவளை எனக்கு கால் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவரும் இப்ப போனை கட் பண்ணிடுறாரு. ஆக்சுவலா அந்த கடைக்காரர் போன் பண்ணும்போது இதே தான் சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த பொண்ணோட மனசு கஷ்டப்பட சொல்லிட்டு அந்த கடைக்காரர் அப்ப போய் சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த பொண்ணுமே புருஷன் நம்மள ஏமாத்திரா சொல்லிட்டு பயங்கரமா இப்ப அழ ஆரம்பிக்கிற. அந்த ஏரியால பயங்கரமா மழை பெஞ்சு இப்ப வெள்ளமும் வர ஆரம்பிச்சிச்சு. இப்ப அந்த வெள்ளத்தால இவங்களும் இப்ப அந்த வீட்டுக்குள்ளேயே இப்ப குழந்தையோட மாட்டிக்கிறாங்க. இப்ப எப்படியோ ஒரு வழியா இப்ப தப்பிச்சு இப்ப வெளியே வந்துடுறாங்க. இப்ப பார்த்தா அந்த குழந்தையோட கையில அவங்க கஷ்டப்பட்டு வாங்கின இயரிங் மிஷின் இப்ப இருக்குது. இதை பார்த்து இவங்களும் இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனிமே விட்டுட்டு போன நினைச்சு இவங்களும் இப்ப யோசிக்க தேவையில்ல, இந்த குழந்தைக்காக இப்ப வாழ ஆரம்பிக்கிறாங்க.